காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக. அற்புதமான பாட்டு இது. அற்புதமானவர்களே, இதை ஏன் இந்த குறிப்பிடுறேன்னா பாருங்க, காற்றில் மிதக்கும் ஒலிகளிலும் கடலில் தவழும் அலைகளிலும் இறைவன் இருப்பதை நான் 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 பார்க்குறேன், நான் அறிவேன். பார்க்குறேன்னு சொல்ல மாட்டார், அறிவேன்னு சொல்லுவார். என்ன காரணம்னா, திரு MGR அவர்கள் இந்த இறைமையை பற்றி, கடவுளை பற்றி எவ்வளவு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பாடல்களில் வந்து திரு கவிஞர் வாலி ஆகட்டும், கவிஞர் கண்ணதாசன் ஆகட்டும், பட்டுக்கோட்டை, எந்த பாட்டும் நீங்கள் பாருங்கள், அவர் அற்புதமான நிறைய பாட்டு இந்த கடவுள் தன்மையை பற்றி சொல்லியிருப்பார். கடவுள் வாழ்த்து பாடும் இளம் காலை நேர காற்றுன்னு ஒரு பாட்டு வரும். அதே போல் நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. நான் பாட்டு. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி. இந்த மனசாட்சி இறைவன் தான். இங்கே எல்லாமே இருக்கிறது. அதனால தான் ஆங்கிலத்தில் காட் ஷெல் பி ஆளினால்னு சொல்லுவாங்க. எல்லாமே இறைமயம்தான், இறைமை தான். இதை ஏன் நான் அங்கே குறிப்பிடுறேன்னா, திரு MGR அவர்கள் அவருடைய ரசிகர்களாகட்டும், அவருடைய தொண்டர்களாகட்டும், அவர் வழி வந்தவங்க எல்லாருமே இறை மறுப்பாளராக இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம். அது குறித்து கூட நான் ஒரு பதிவிட்டிருந்தேன். அவர் திரு முக்தா சீனிவாசன் ஐயா அவர்கள், வாலி சார் அவர்களெல்லாம் சொன்னாங்க, அவர் MGR அவர்கள் எப்பவுமே ஒரு ஆழமான அற்புதமான ஒரு ஆன்மீகவாதி. அவர் என்ன இறைமையை எங்கே பார்த்தாரு? தன் தாயிடம் பார்த்தாரு, மக்களுடைய சேவையில் பார்த்தாரு, மக்களுடைய சந்தோஷத்தில் பார்த்தாரு, மக்களுக்கு தான் செய்கிற சேவையில் பார்த்தாரு. மக்களுக்கு நாம் எப்பெல்லாம் நல்லது செய்ய முடியுமோ அப்பெல்லாம் அந்த இறைமையை வந்து வெளிவருதா அவர் நினைக்கிறாரு, நினைச்சாரு. இதைத்தான் நான் வந்து நிறைய பதிவுகளை குறிப்பிட்டிருக்கேன். இதை ஏன் நான் இந்த பதிவில் குறிப்பிடுறேன்னா, அவருடைய இறைமையை பாருங்கள். அவர் வந்து பார்க்குறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. கட்சியை ஆரம்பித்த பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நினைக்கிறேன். நான் அப்போ நான் என்னுடைய பக்கத்தில், இந்த ஆற்காட் பக்கத்தில் தான் எங்களுடைய ஊர், அந்த வெள்ளம்பின்னு ஒரு ஊர். அப்புறம் அந்த எழுபத்தி நாலில் மேபி நான் எங்கள் ஊர் தான் இருக்கிறேன். பக்கத்தில் கலவைன்னு அந்த ஒரு அந்த டவுன், அந்த டவுனில் தான் அந்த உயர்நிலை பள்ளி இருக்கும். அப்போ மேல்நிலை பள்ளி வந்துடுச்சு. அப்போ MGR வந்தவர் தான் மேல்நிலை பள்ளி ஆகுது. அப்போ அந்த உயர்நிலை பள்ளி, அந்த உயர்நிலை பள்ளியில் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த பள்ளிக்கு எதிர்வா எதிரே இருக்க ஒரு மடம், அதுதான் வந்து சங்கரர் மடம்னு சொல்லுவாங்க. திரு பெரியவர் எப்பாவது வந்து அங்கே கலவையில் வந்து தங்குவார் அவர். அப்போ அது மாதிரி ஒரு நாள் அங்கே ஊரில் இருக்கிற போது திடீர்னு MGR கலவைக்கு வந்தார் கலவைக்கு வந்தாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்முடைய பெரியவர் சந்திரசேகர சுவாமிகள் ஐயா வந்து அவர் பார்க்க வந்தார் அப்படின்னு அந்த நேரத்தில் பேசிக்கிட்டாங்க. அது குறித்து சொல்லுவாங்க, வந்தார் காலையிலே போயிட்டார் அப்படின்ற மாதிரி எங்கெல்லாம் அந்த சுற்று வட்டாரத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து ஆறாவதோ ஏழாவதோ படிக்கிறேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது ஞாபகம் இருந்தது. பின்னால் நான் இங்கே வந்த பிறகு தான் அந்த செய்தியை பற்றி நான் பார்க்குறேன். திரு கே பி ராமகிருஷ்ணன் அவர்களுடைய மெய்க்காவலர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அதில் அதை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இது MGR வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், அவரே அப்படி தான் எழுதுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து MGR உடைய பிறந்த நாள் அன்னைக்கு காலையில் திடீர்னு என்ன தோணுச்சுன்னு தெரியல. ஏற்கனவே திரு அப்போது நான் சொன்னேன் இல்லையா, மணியன் சார், இதயம் பேசுகிறது மணியன், அது அவர் தான் வந்து இந்த பல்லாண்டு வாழ்க இந்த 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 படமெல்லாம் எடுத்தவர், இதய வீணையெல்லாம் எடுத்தவர். அவர் ஒரு MGR உடைய நெருங்கிய நண்பர். அவர் வித்வான் வே லட்சுமணன் கூட இருந்தார். அவரும் இவங்கெல்லாம் நண்பர்கள் அவங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மணியன் என்ன செய்கிறாரு, அன்றைக்கி MGR உடைய பிறந்த நாளைக்கு அப்போது பெரியவர் சந்தித்து ஆசீர் வாங்கணும்னு சொல்லி MGR விருப்பப்பட்டிருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, விடியற் காலையிலேயே அங்கே வந்து ஒரு மூணு மணிக்கெல்லாம் போய் பார்க்கணும்னு சொல்லி போயிருக்காங்க. போனால் அப்போது நான் சொன்ன பார்த்தீங்களா கலவை, அந்த கலவையில் தான் அவர் தங்கியிருக்கிறார் மடத்தில். இவங்க நாலு மணிக்கு போயிருக்கிறாங்க. போனால் அங்கே பெரியவர் இல்லை. இல்லைன்னு என்னடா இது, இவர் கூட்டு வந்துட்டுமே, பெரியவர் வேறு இல்லையேன்னு வருத்தப்பட்டிருக்கிறாரு மணியன். அப்போ உடனே அங்கே இருந்த அந்த மடத்தில் இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, பெரியவாள் வந்து அங்கே இதுக்கு போயிருக்கிறாரு, குளிக்கிறதுக்கு ஏரிக்கு. அங்கே பக்கத்தில் கலவையில் ஒரு பெரிய ஏரி இருக்கும். அது தண்ணி அப்போ அந்த தண்ணி வர்ற காலம் அப்போல்லாம் அப்போ ஒவ்வொரு வருஷமும் மழை வந்துனே தான் இருக்கும். அப்போ வந்து தண்ணி எப்போவுமே வந்துட்டுருக்கும் மழை மழை நாளில். அவர் வந்து ஒரு ஸ்நானம் பண்ண போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காரு, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன், MGR வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு நல்லா கவனிங்க, நாலு மணிக்கு MGR போயிட்டார். அவர் போய் கூட்டு போயிருக்கிறாரு ஸ்நானம் பண்ணுற இடத்துல. அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கு பக்கத்தில் க கால்வாயில் குளிச்சுட்டு நல்லா தண்ணி குளிச்சுட்டு நல்லா ஒரு விபூதியை அடிச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காரு பெரியவர். வர்றது MGR தெரிஞ்ச உடனே மணியன் கூட்டு போகிறாரு. கூட்டு போன உடனே பாருங்கள், அது சொல்கிறாரு கேபி ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு, பொதுவாக எங்கே போனாலும் பாதுகாவலர்கள் நாங்கள்லாம் போவோம், ஆனால் அன்னைக்கு அது எங்களை யாருமே ஒரு கூட்டு போகல, மணியன் மட்டும்தான் கூட போ கூட்டு போனார். அவரை கூட்டு போய் பெரியவர் சந்திக்கிறாரு. பெரியவர் சந்திக்கிற போது சொன்ன பார்த்தீங்களா, அந்த அந்த பெரியவருடைய சிஷ்யன் என்ன பண்ணியிருக்கிறாரு, கொண்டு போய் அவர் விட்டுட்டு மணியனும் வெளியே வந்துருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. யார்? திரு MGR அவர்களும் பெரியவள் பெரியவ சந்திரசேகர சேகந்திர சாமி அவர்களும் ரெண்டு பேரும் சந்திரசேகர சாமி அவர்கள். அவங்க பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே வந்த உடனே மடத்துக்கு வராங்க. மடத்துக்கு வந்த உடனே அரசல் புரசலாக MGR வந்துட்டார், இங்கே வந்திருக்கிறாருன்னு சொல்லி அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே மக்கள் வெள்ளம் கூடுது. கூடின உடனே பாருங்கள், பெரியவர் சொல்கிறாராம், பார்த்தியா, கவனிச்சியா, இவ்வளோ பெரிய கூட்டமும் உன்னை பார்க்க வந்திருக்குது, உனக்கு இந்த மக்களை திரட்டுகிற பெரிய சக்தி இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு திரு பெரியவாள் வந்து அவர் சொல்லி ஆச்சரியப்படுத்தினாராம் திரு MGR ஐ. இதை எப்படி சொல்கிறார் அவர்? மணின்னு சொன்னாராம், இந்த மாதிரி நடந்த விஷயத்த என்று மணின்னு சொல்லியிருக்கிறார். பிற்பாடு அவர் சொல்கிறார் கே பி ராமகிருஷ்ணன், நான் இதை ஏன் இந்த பதிவை நான் கொண்டு வரேன்னா, நம்ம வந்து கண்களுக்கு தெரிந்த விஷயங்களை மட்டும் நம்புறது முக்கியம் இல்லைங்க. கண்களுக்கு தெரியாமல் எவ்வளவோ அமானுஷங்கள் நடந்துட்டு இருக்குது. அதில் திரு MGR அவர்கள் எப்போவுமே அவருடைய வாழ்வியலில் வந்து கடவுள் மறுப்பை வந்து வெளிப்படையாக சொன்னது கிடையாது. கடவுள் பேரால் வந்து கோவிலில் வந்து எளியவர்களுக்கு வந்து பொது பொது வரிசையும், பணக்காரர்களுக்கெல்லாம் சிறப்பு வரிசையும், பணக்காரங்களாம் சீக்கிரம் பார்த்துறதும் அப்படியெல்லாம் விஷயத்தெல்லாம் வந்து அவர் ரொம்ப வருப்ப வருத்தப்பட்டிருக்கிறார் அதெல்லாம் நினச்சி. அப்போ ஏழை மக்களுக்கும் அவர் எப்படி இருந்திருக்கிறாருன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவே எடுத்தேன். அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு நான் சொல்கிறேன் பின்னால். அவர் சொல்கிறாரு, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு சொல்லிட்டு வந்துட்டார். வந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திரு சிஎம் ஆயிடுறாரு MGR அவர்கள். சிஎம் ஆன உடனே முதல்ல அருளாசியும் அங்கேருந்து பிரசாதம் அனுப்புகிறாங்க, எங்கள் பெரியவர்கிட்டேருந்து வருது. வந்த உடனே அது கூட சேர்ந்து ஒரு குறிப்பு வருது, ஒரு உலகத்தமிழ் மாநாடு, தமிழுக்கு ஒரு மாநாடு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சேர்த்து அனுப்புகிறாங்க. திரு MGR அவர்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே அதுக்கு ஒரு மும்முனை ஒரு மும்முரமாக வந்து செயல்படுறாங்க, உலகத்தமிழ் மாநாடு நடத்தணும்னு சொல்லி. அதுக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவரோட ஆட்சி கலைக்கப்படுது. நல்லா கவனிங்க, ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு திரு MGR அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவர் போல திரு மணியன் அவர்களும் வித்வான் லட்சுமணன் நண்பர்களும் போய் என்ன பண்ணுறாங்க, பெரியவர் சந்திக்கிறாங்க. பெரியவரை சந்திக்கிற போது இது மாதிரி ஒரு உலகத்தமிழ் மாநாடு நடத்துறதுக்குள்ளேயுமே இது மாதிரி ஆயிடுச்சே, இது என்ன நடக்கும் என்னன்னு தெரியல, அவர் ஆசைப்பட்டான்னு சொன்ன உடனே அவர் அருளாசி வழங்குறாரு. மறுபடியும் MGR தான் சிஎம் ஆவார், நீங்கள் கவலைப்படாதீங்க, வந்த உடனே நடத்த சொல்லுங்கன்னு சொல்லி அருளாசி கொடுத்து அனுப்புகிறாராம். யார்? வித்வான் வே லட்சுமணனையும் மணியன் சாரையும். இவங்க வந்த பிறகு சொல்கிறார் அவர் கே பி ராமகிருஷ்ணன். சொன்ன பிறகு வந்துடுறாங்க. அதை போலவே அவர் மறுபடியும் வந்துடுறாரு. வந்த உடனே அதுக்கு மும்முரமாக செயல்பட்டு அந்த உலகத்தமிழ் மாநாட்டை வந்து பிரமாதமாக நடத்தி, அது மட்டும் இல்லை, ஆரம்பத்திலேயே திரு பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தாலேயும் அவருடைய அன்பாலையும் தான் இது வந்து நடக்குதுன்றதை வந்து முதல்லயே அவர் வந்து சொன்னாராம், நன்றியை சொன்னாராம் திரு MGR அவர்கள். அதை சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, கேபி ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு, அவர் வந்து மீனவ நண்பன் படத்தில் நம்பியார், திரு ஸ்ரீதர் சாரு, சடையப்ப செட்டியார்னு சொல்லி அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களா. அப்போ இவர் கூடவே நின்றுருக்கிறாரு. அப்போ அவர் சொன்னாராம் திரு MGR அவர்கள், நான் போய் முத முதல்ல பார்த்த உடனே நான் ரொம்ப என்னுடைய காலம், என்னுடைய வேலை எதுவுமே எனக்கு தெரியல. அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவருடைய கருணையான முகம், அவருடைய கண்களில் இருக்கிற தீட்சண்யமான ஒளி, அவருடைய வந்து அந்த எளிமையான தோற்றம், இதை பார்த்த உடனே எதையுமே எனக்கு பேச தோணலை. அப்படியே அந்த அப்படியே வசீகரிக்கிறாரு. அப்படியே அவர் வந்து நம்மளை வந்து உள்வாங்கிறாரு. எதையும் பேசக்கூடிய அவசியம் கூட இல்லை. எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே அவர் உணர்ந்துடுறாரு. நமக்கு அதுவே ஒரு பதிலாக தெரியுது. அது மட்டும் இல்லை, ஒரு சுயநலமாக இருக்கிற ஒருத்தன் போய் அவர் போய் பார்த்தாருன்னா அவர் வந்து அவன் பொதுநலமாக மாறிடுவான் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படிங்கிற மாதிரி அவருடைய அருளாசி அந்த முகம் எனக்கு வந்து எனக்கு கொடுத்தது. அந்த ஒரு மணி நேரம் இருந்தது வந்து எனக்கு அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க கேட்டாங்களாம், நீங்கள் என்ன தான் கேட்டீங்க இருட்டான்னு சொன்ன உடனே, நான் சாகிற வரைக்கும் இந்த மக்களுக்கு தொண்டு செய்யணும், நான் என்னுடைய என்னுடைய இறப்பு வரைக்கும் நான் அந்த மக்கள் தொண்டு செஞ்சே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் தான் நான் கேட்டேன். அதை பாருங்கள், இவ்வளவு தூரம் கேட்டவர், எல்லாம் செஞ்சவர், தனக்கு பதவி வேணும், அது வேணும், எது வேணுமே அவர் கேட்கல. அவர் கேட்ட ஒரே வார்த்தை என்னென்னா, நான் சாகிற வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்து கொண்டே தொண்டு தொண்டு செஞ்சு கொண்டே இருக்கணும், அதுதான் நான் கேட்டேன் அப்படின்னாராம். இவரெல்லாம் சொல்கிறாரு கே பி ராமகிருஷ்ணன், எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். ஏன்னா அவர் சொல்கிறாரு, அவர் வந்து அப்பா வந்து இவருடைய ரெண்டு வயதுல இறந்துடுறாரு கண்டியில் கோபால மேனன் அவர்கள். ஆனாலும் பாருங்கள், அவர் விஷ்ணுனுடைய பக்தராம் அப்பா. அதனால தான் வந்து இவருக்கு வந்து நான் ராமச்சந்திரனும் அவருக்கு சக்கரபாணின்னு பேர் வச்சாராம். அது மட்டும் இல்லை, அம்மா வந்து மூகாம்பிகையுடைய பக்தையா. அதனால தான் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, கடைசி வரைக்கும் அந்த மூகாம்பிகை மேலே வந்து கடைசி வரைக்கும் அவர் இருந்து காரணம் என்னன்னா, அது கூட வந்து இவர் என்ன பண்ணாராம், நம்பியார் சாமி கிட்ட தான் கேட்டாராம், நான் மூகாம்பிகையை பார்க்கணும்னு வீணவனங்கள் தான் சொன்னாராம். அப்போ தான் சொன்னாராம், வர முடியல, நான் சங்கர் அனுப்புகிறேன், கே சங்கர் அனுப்புகிறேன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சாராம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தங்காவாள் கொடுத்தது, போனது வந்தது எல்லாமே என்னன்னா, தன்னுடைய தாயாருடைய உருவத்தில் தான் நான் மூகாம்பிகையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் நேரடியாக கேட்டிருக்கேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தைப்பூசம், அந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் நான் வந்து திரு MGR அவருடைய அவருடைய உருவத்தை நான் நேரில் பார்த்தது அன்னைக்கு தான். என்னுடைய ஊரில் அம்பிகாபதினு என்னுடைய கசின் அவர் அண்ணன், MGR உடைய தீவிர பற்றாளர் ரசிகர் அவர். என்னுடைய அண்ணா விஜய் என்றவரும் அவரும் வந்து பெரிய அவர் என்னுடைய MGR உடைய அந்த இதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமே எனக்கு அந்த விஜய் அண்ணா தான். அவர் என் என் உடன் பிறந்தவர், அவரும் நோமோர், அவரும் நோமோர். ஆனால் என்ன காரணம்னா, அவர் கூட தான் அவர் தான் என்னை கூப்பிட்டு வராரு. கூப்பிட்டு வந்து அப்புறம் சென்னையில் தான் இருக்கிறேன், என்னன்னு தெரியல, திரு MGR அவர்களை வந்து நம்ம பார்க்கணுன்ற எண்ணமே இல்லை. ஏன்னா அவர் மனதுக்குள்ளே எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கிறாரு, நேரடியாக பார்க்கங்கிற ஒரு ஆர்வமே எழலை. என்ன காரணம்னா, அவருடைய பண்பையும் கொள்கையும் உள்வாங்கிட்டோம் சின்ன வயசு சின்ன வயசுலேயே. ஆனால் தெரியல, அது ஏன்னா அவர் வந்து பார்க்கணும்னு தோணலை. அப்போ மட்டும் ஒரே ஒரு தடவை தான் பார்த்தேன். அப்போ அந்த பேச்சை நான் கேட்டேன். அவர் சொன்னார், நான் என் தாய் எல்லாம் சொல்கிறாங்க, நான் வந்து என் தாயை வந்து நான் மூகாம்பிகை வடிவில் பார்க்கிறேன்னு சொல்லி அங்கே அங்கே பேசினார் அவர். அது மாதிரி அவர் என்ன பண்ணுவார், அதே மாதிரி இறை மறுப்பாளர்கள் மாதிரி அவர் வாழ்ந்ததே கிடையாது. அதே மாதிரி இறை நம்பிக்கையாளர்களை அவங்க வெறு வெறுத்ததும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கூட இருந்தவங்க அவங்க என்ன சாமி கும்பிட்டாலும் அவங்கள வந்து என்ன பழிக்கிறதோ இல்லை இழிக்கிறதோ இல்லை வந்து அது எந்த வகையிலையும் ஒரு ஏகடியம் பண்ண கூட அவர் கிடையாது. அவர் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் தன்மையை வந்து ரொம்ப நேசிச்சிருக்கிறார். அதனால்தான் கடவுளை விட அவர் கடவுள் தன்மை, அதாவது இரக்க உணர்ச்சி, கருணை, அன்பு, பரோபகாரம், இந்த மாதிரி நற்சிந்தனை, நல்லெண்ணம், இதுக்கெல்லாம் அவர் கடவுள் தன்மை தான் கொடுத்துருக்கிறார். அதனால தான் திரு MGR அவர்கள் வந்து நம்ம திருப்பி திருப்பி ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய வாழ்வியலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் தன்மையோடு தான் இருக்கும். எல்லா வகையிலையும் அவர் கடவுள் தன்மையை நீங்கள் பார்க்கலாம். அதனால தான் அவருடைய பாடல்களில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்கும், கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம், நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அங்கு ஒருபோதும் மறையாது அவன் காட்சியாம். பாருங்க, நாலே வரி. கருணையிலும் கடவுள் இருக்கிறாரு, கடவுளையும் கருணை இருக்கிறாரு. அப்போ நம்ம ஏன் வந்து இதை வந்து தனியாக பிரித்து பார்க்கணும்? எவ்வளோ பாட்டுங்க. கடவுள் தந்த பாடம் இங்கு காணும் துன்பம் யாவும், என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டே உண்டு. அதாவது கடவுள் எங்கெல்லாம் அவருக்கு வந்து வேணுமோ அங்கெல்லாம் அவர் வந்து அவர் வந்து கடவுளைய சொல்லிட்டு தான் இருந்தார். நீங்கள் சொல்ல போனால் திரு வாலிசார் கூட வந்து அவருடைய பகுத்தறிவு கொள்கைக்கு மாறாக வந்து விபூதியெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் வந்து பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டை அவர் அவர் வந்து பாட்டு எழுதும்போது அவங்கெல்லாம் அந்த கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறாங்க, இவர் வந்து வாலி ஆதரிக்கிறாருன்னு சொன்ன உடனே அந்த வாலி சார்கிட்ட வந்து சொன்ன சொன்ன சம்பவம்லாம் இருக்குது. அது தனியாக நான் பதிவை போடுறேன். ஏன்னா அவர் மறுத்ததே இல்லை, அதை கூட அவர் ஏற்றுக்கிட்டார். அப்போ என்னென்னா, இங்கே நான் ஏன் இந்த இந்த இறைமையை பற்றி இந்த கடவுளை பற்றி தன்மையை நான் சொல்கிறேன்னா, திரு MGR அவர்கள் அந்த கடவுளை வந்து நேரடியாக கோவிலில் பார்க்கல. அவர் அவர் இந்த பண்புகள்லேயும் இந்த மாதிரி ஒரு பணிவான இந்த அன்பிலையும் மக்களுக்கு சேவை பண்ணுற தொண்டுலையும், அதனால தான் நான் கடைசி வரைக்கும் இந்த மக்களுக்கு தொண்டு செய்து சாக வேண்டும் அப்படின்னு திரு பெரியவர்கிட்ட ஏன் அவர் கேட்டார் அப்படின்னா, அந்த சேவையிலேயே அந்த தொண்டுலேயே அவர் கடவுளை பார்த்தவர். அதனால தான் அவருடைய தன்மையே கடவுள் தன்மையாயிடுச்சு. ஏன்னா பாருங்க, அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு புரூக்ளின் இருக்கிற போது கூட இந்த தமிழ்நாட்டில் எத்தனை கோவில்கள் இருக்குன்ற ஒரு கணக்கே அப்போ தான் வந்தது. நல்ல வேளை அப்போ வந்து எல்லா கோவில்களுக்கும் அபிஷேகமும் அழகு குத்துறதும் மக்களெல்லாம் வந்து அந்த விரதம் இருக்கிறதும் உருண்டு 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 தவம் கிடக்கிறதும் மண்ணில் உருண்டு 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 அவங்க வந்து அங்கே பிரதட்சணம் பண்ணதும், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அதை பார்க்காதவங்கெல்லாம் ஒரு பாக்கியசாலிங்க கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் தான் தெரிஞ்சது திரு MGR மேலே எவ்வளோ பெரிய ஒரு வல்லமையான அன்பு வச்சுருந்தாங்க இந்த மக்களெல்லாம் அப்படின்னு சொல்லி. ரொம்ப அது வந்து ஒரு ஒரு என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு இப்படிப்பட்ட ஒரு மக்கள் அன்பு வச்சிருந்தாங்கன்றதை நினைக்கிற போது அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து அந்த இறைமையை அவர் என்றைக்குமே மறுத்தது கிடையாது. கடவுள் தன்மை அவர் என்றைக்குமே மறுத்தது கிடையாது. நாம் வந்து இது ஏன் அந்த பதிவு விடுறேன்னா, கடவுள் தன்மை என்பது கோவிலுக்கு போகிறதுலே மட்டுமே நீ கடவுள் நினைக்காதீங்க. நம்ம சக வாழ்வில் சக மனிதர்கள் மேலே அன்பு செலுத்தணும். உதாரணத்துக்கு ஒரு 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 சின்ன ஒரு ஒரு குறுங்கதையோடு நான் முடிக்கிறேன். ஓஷோ சொல்லுவார் ஒரு கதை. ஒரு ஒரு ஆள் அதிகமாக இல்லாத, மக்கள் கூட்டம் அதிகம் இல்லாத ஒரு தீவு. அந்த தீவுக்கு ஒரு பாதிரியார் என்ன பண்ணுறாரு, படகுல வந்து இறங்குறாரு. கடவுளை பற்றி பேசுகிற பிரசங்கம்.
அப்போ வந்து இறங்குறாரு. இறங்கினா ஒரு சின்ன பையன் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறான். இந்த பாதிரியார் கேட்குறாரு, தம்பி இங்கே வா அப்படின்றாரு. அந்த பையன் கீழே கூப்பிட்ட உடனே கிட்ட போகிறான். இங்கே ஒரு தேவாலயம் இருக்கிறது, அது எங்கே அப்படின்னு கேட்குறாரு அவர் பாதிரியார். அது ஒரு மூணு தெரு தள்ளி போகணுங்க ஐயா. சரி வாங்க, நான் வேறு வேறு பக்கம் போகிறேன், நான் உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அந்த பையன், அந்த பாதிரியாரை கூப்பிட்டு அவர் போவார். போனால் அந்த மூணு தெரு தள்ளி கொண்டு போய் தேவாலயத்தை பா பார்ப்பார் அவர். பார்த்த உடனே நன்றி சொல்லுவார் அந்த பாதிரியார். ரொம்ப நன்றி தம்பின்னு சொன்ன உடனே, இன்றைக்கி நான் கடவுளை பற்றி பேச போகிறேன், நீ வரையா அப்படின்னு கேட்பார். அந்த பையன் சொல்லுவான், இவ்வளோ சின்ன தீவில் இங்கே வந்து இறங்குறீங்க, இந்த தீவில் வந்து இறங்கி இங்கே இருக்கிற தேவாலயமே உங்களுக்கு தெரியல, கடவுளை பற்றி உங்களுக்கு என்ன தெரிய போகுது, போகையா சிரிச்சுட்டு போயிடுவான் அந்த பையன். சொல்லுவார், என்ன நாம் பக்கத்திலே இருக்கிறாரு, அருகிலே இருக்கிறாரு, நாம் அங்கெல்லாம் விட்டுடுறோம், எங்கேயோ இருப்பதாக நினச்சிக்கிட்டு என்னவோ தொலைவில் இருக்குதா நினச்சிக்கிட்டு நம்ம கடவுளை வந்து எழுந்துடுறோம்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லுவார் திரு ஓஷோ அவர்கள். அது மாதிரி திரு MGR அவர்கள் கடவுளை ஏன் கோயிலுக்கு போக தேவையில்லைன்னா, நாம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம உடன் இருக்கிறவங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்க கூட கடவுள் தான் நினைக்கி நினச்சி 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 அவர் செஞ்ச சேவைகள் இருக்குது பாருங்கள், ஒரு அற்புதமான சேவைன்னு சொல்லி அவர் வந்து அந்த வாழ்வியலில் அவர் கடவுள் தன்மையாக தான் வாழ்ந்தாருன்னு சொல்லி இந்த கடவுள் தன்மையும் அந்த திரு MGR அவர்களும் அப்படிங்கிற ஒரு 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 பதிவுக்காகவே இந்த பதிவை நான் வந்து உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, எங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.